துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் சிறப்புகள் செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹூர் அபுல் மாதங்களையும் நன்மையான நாட்களையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீமைகளை அழிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாள் வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் இந்த அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் உதவி செய்கின்றார் கண்ணியத்துக்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹுடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை இஷா அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சுர ஹஜ்ஜுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலி அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது கணக்கிடப்பட்ட அந்த நாட்களில் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள் இமாம் இப்ப அப்பாஸ் அல்லாஹன் ஹுமா

துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ்ஜி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஓலர் ஜிஹாதுஃபி சபையில் இல்லாம அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அதிக செல்ல சொல்வார்கள் ஆம் ஓலர் ஜிஹாதுஃபி சபையில் தான் அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் ஒருவன் போராடுகிறான் செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹருடைய தூதர் முகமது அவர்கள் சிறந்தது அல்லாஹூ அபுல் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹுவை வைத்துள்ளார் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதகா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பல இடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹுடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வகிக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பொய்ப்பது ஹராம் ஏன் ஈதுடையதில ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பாவது நாளும் நோன்பு வைப்பது சுண்ணாவா முஸ்லிம் அஹிமகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறது முஸ்லீம் அஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா நதி அல்லாஹுனு அவர்கள் கூறுவதாக மாறு அயிது ரசு அல்லாஹ் அல்லாஹ் அழகுவ செல்லம் சாய்மன் ஆஷ்ரிய கொஞ்சம் குழப்பம் வரும் புரிய போயிடு அல்லாஹ் தூதர்

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது சொல்லுகிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போ இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றது என்பதை சொல்கிறான் புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது அயிஷார் அதை அல்லாஹுடன் சொல்கிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை அயிஷ ரதி அல்லாஹனர் என்ன என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ் தூதர் பத்து நாளும் துல்ஹஜ் மாதத்தில் நோன்பு வைத்தது ஏன் பத்து நாளும் ஒரு ஊரால் நோன்பு வைக்க முடியாது ஏன் பத்தா நாள் ஐகரன் அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்லுகிறார்களே தவிர முதல் ஒன்போது நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா இருந்தது அல்லாவுங்க சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷார் இருந்தது அல்லாஹனுகா சொல்லுகிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்மித் முகத்தமுன் அல கவுலின் மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் அல்லது உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டு கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஆயிஷா அல்லாஹ் அவரோடு இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் ஹசர் அதி எல்லா உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் முன்பு என்ற ஹதீஸ் தான் தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்ன என்னவென்றால் ஒன்பது நாளும் முன்பு வைப்பது யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹி மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது வைப்பது பத்தாவது நாள் நாள் நோன்பு நோன்பு ஹராம் நோன்புடைய பற்றி நமக்கு தெரியும் பாதையில் ஒருவர் முகத்தை நாடி ஒரு வைத்தால் அல்லாஹு அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுவது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் ஆக்குவீரார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தைமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் முதல் பத்து நாட்களில் வரக்கூடிய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மா மின் யவ்மின் அக்ஸர மின் அயு'திக்கல்லாஹு فيه அद्दம அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமான நரக பிடுதலையை கொடுக்க கூடியnalது আরাஃபா உடைய 날தான் அரபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீஸில் அல்லாஹ் அப்புல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவார் அல்லாஹ் அப்புல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த என்னுடைய முஸ்லீம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவான அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழைகி சொல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத மூமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய துதசலல்லாஹோ அலீகுவஸ் அல்லப் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலைகுவ செல்லப் சொன்னார்கள் அஃப் அலு துஹா உயோமி அரஃபா துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகவும் அல்லாஹ்னுடைய துதுதசல்லா அலை செல்ல சொல்லி சொல்லிவிட்டு சொன்னாகல் நானும் எனக்கு முன்னால் சென்ற நம்பிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது ல இல ஹ இல்ல அல்லாஹ் ரகு இதுதான் மிகச்சலாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூணாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி வேண்டும் அந்த கண்ணிய அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பான் இறுதியாக சுருக்கம் அடைந்தனும் ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உத்துஹையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் வேண்டவென்றால் அல்லாஹூர் அபுல் ஆலமின் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன்னு எடுத்து அல்லது ஐயாமுத்த முத்தீக் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான் இன்னா அஃதைனாக் இன்னா அஃதைனாக் அல் கௌஸர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியே கௌஸர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல் லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வஸ்ப அல்லாஹ்விற்கு அறுத்து பலியிடுகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம்

கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு அல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழியிட முடியும் அவர்கள் அறுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒரு ஒரு முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்லா அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அவர்களுக்கு செல்வத்தை விசாதப்படுத்தியிருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாதப்படுத்தலாம் அந்த விலங்கு சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தார் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உத்துஹியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணி எழுத்து கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் ஹுமூஹா வலா தீமா இதனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹவை சென்றடைவதல்ல வலா கின்யனாலுகு பக்குவாவின் கோ உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய

ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிர சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வலிவானாக எண்ணி இன்று நீய துவையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் ஈஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹவுடைய பாதையில் அறுத்து பழையிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணையத்துக்குரியவைகளில் சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது வெளமாக்களுடைய குரான்சில் நாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாமாக எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீசுடைய ஹதீஸில் இருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வழமாக்கல் இவனப்பையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவையிருந்தால் உலமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூர் அப்புல்லாலமீன் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரப்புல்லாலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவாளாக அஸ்லாம் வரமத்துள்ள